Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லிக்கு போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக அவங்களும் பயன்பெறுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட வீடியோலேருந்து கிவ் அவே வின்னர் யாருங்கிறத இன்றைக்கி நம்ம செலக்ட் பண்ணிடலாம். யாருன்னா இலக்கியா தேவ்னு இருக்குது. அவங்க தான் இன்றைக்கி வந்து கிவ் அவே வின்னரோட வின்னரு. அவங்களுக்கு தான் நம்ம இந்த கம்மலை வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். இலக்கியா தேவ்னு இருக்குது. ஓகேங்களா? நான் கமெண்டையுமே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இவங்க தான் இலக்கியா தேவ்னு இருக்குது. இவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி கிவ் அவே கொடுக்க போகிறோம். அவங்க இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களோட address and number, phone number, pincode எல்லாமே சென்ட் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சென்ட் பண்ணிடுங்க. நீங்களும் கிவ் அவேல ஜாயின் பண்ணி கிஃப்ட் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், ஷேர் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த 4 ப்ரொசீஜருமே ஃபாலோ பண்ணிங்களா நீங்களுமே கிவ் அவே வின்னரில் வின் பண்ணலாம். இதே நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் பை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம ப்ராடக்டோட குவாலிட்டியெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களை தான் நான் மோஸ்ட்லி தேர்ந்தெடுப்பேன். நார்மலாக கமெண்ட் பண்ணுறதை விட ப்ராடக்ட் வாங்கியிருக்கவங்க ரிவ்யூ கொடுத்தாங்கன்னா அவங்கள தான் நான் கண்டிப்பாக தேர்ந்தெடுப்பேன். அந்த மாதிரி வாங்கியிருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களை நான் தேர்ந்தெடுப்பேன். அடுத்த வீடியோவில் நீங்களும் லக்கி வின்னராக வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் இந்த 4 ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிடுங்க. நீங்களும் கிவ்அவேக்கு வின் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாலி செட்டு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா தாலி செட்டுமே இருக்குது. நான் என்கிட்ட இருக்க வரைக்குமே நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இல்லை உங்களோட தாலி செட்டு எதுவும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன தாலி செட்டோ நீங்கள் அதை வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா அதுவுமே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க தாலி பார்த்தீங்கன்னா தொப்பை தாலின்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு தாலி கொடுத்துருப்பாங்க, குண்டு கொடுத்துருப்பாங்க, காசு கொடுத்துருப்பாங்க, இந்த நாணக்குழல் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நம்ம செயினுமே கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு செயினில் ஜாயின் பண்ணி கொடுத்துருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் நான் செயின்லேயுமே ஜாயின் பண்ணி கொடுத்துருவேன். செயினுக்கு தனி ப்ரைஸ் வரும், இந்த தாலி செட்டுக்கு தனி ப்ரைஸ் வரும். இல்லை உங்களுக்கு கொடி ஏதாவது செயின் மாடல் அமுச்சு விட்டு இந்த மாதிரி மாடலை எனக்கு ஜாயின் பண்ணி கொடுங்கனாலுமே கொடுத்துடலாம். செயினுக்கு தனி ப்ரைஸ் வரும், இந்த தாலி செட்டுக்கு தனி ப்ரைஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 250 மட்டும்தான். எல்லா வகையான தாலி செட்டுமே இருக்குது. ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காட்டிடுறேன். சூப்பராக இருக்கும் இது. இதை நீங்கள் வந்து செயினில் எப்படி கோக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வளையம் இருந்ததுன்னா இதில் ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அப்படியே அந்த வளையத்தை நீக்கிட்டு அந்த உங்களோட செயின்லேயோ இல்லை கொடியிலையோ அதில் அப்படியே நீங்கள் வளையத்தை மட்டும் மாட்டி கூட போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாக இருந்தால் 60 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ரூபா வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து தொப்பத்தாலி. உங்களோட தாலி இதில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன தாலி உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க. அந்த தாலி நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன். ப்ரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட்டு 250 தான். இந்த மாதிரி செட்டில் எடுத்திங்கன்னா எந்த செட் எடுத்தாலுமே உங்களுக்கு 250 மட்டும்தான்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது பொட்டு தாலின்னு சொல்லுவாங்க. நல்லா நமக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோல்டு மாதிரி இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இதே நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா இப்போ இந்த காசு ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 120 ரூபா வரும். இந்த குண்டு 120 ரூபா வரும். இது வந்து 80 ரூபா வரும். இந்த மாதிரி இந்த பொட்டு தாலி மட்டும் உங்களுக்கு 100 ரூபா வரும். அதுவே உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வந்துடும். அப்படிங்கும் போது நீங்கள் இப்படி செட்டாக வாங்கிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக வந்துடும். இப்போ தனித்தனியாக வேணுனாலும் இருக்குது. நான் அதுவுமே வீடியோவில் காட்ட தான் போகிறேன். அதுவும் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் காட்டுறேன். இல்லை எனக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னீங்கனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஜோடியாக இதே மாதிரினா இது சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே எதுவுமே கயிறோ எதுலேயுமே கோக்க தேவையில்ல. கயிறு வச்சுருந்தீங்கன்னா அப்படியே கயிறை உள்ள விட்டு இதில் போட்டுக்கலாம். இதில் செயினில் வேணும்னாலும் நீங்கள் செயினை ரெண்டுத்தையும் ரெண்டு பக்கமும் வளையம் போட்டு ஜாயின் பண்ணி கொடுங்கனாலும் செயினை போட்டு அமிச்சிங்கன்னா அந்த மாதிரி செயினை உங்களுக்கு ஜாயின் பண்ணியுமே கொடுத்துரும். எந்த தாலி செட் எடுத்திங்கனாலுமே 250 ரூபா மட்டும் தான். செயின் அடிஷ்னலாக எடுத்திங்கன்னா செயினுக்கு ப்ரைஸ் வரும். செயினோட ப்ரைஸ் நான் உங்களுக்கு வாங்குவேன். மற்றபடி ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடாக இருந்தால் 60 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ரூபா. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. பேக் சைடு நார்மலாக எப்பவும் போல தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு இப்படி இருக்குது. ஒரு தாலி, ஒரு குண்டு, அப்புறம் காசு, நாணக்குழா, இந்த 3 4 3 இது கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நிறைய தாலி இருக்குது. தொப்பை தாலி இருக்குது, பட்டை தாலி இருக்குது, இந்த பொட்டு தாலி இருக்குது, சொக்க மீனாட்சி தாலி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த பட்டை தாலி தான். இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பட்டை போட்டிருக்க மாதிரி இருக்கும். இது பட்டை தாலின்னு சொல்லுவாங்க. எல்லா தாலிலையுமே நமக்கு காசு, இந்த குண்டு, நாணக்குழா, இது மூணுமே நமக்கு அடிஷ்னலாக ஜாயின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எக்ஸஸாக பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சில் நமக்கு செயினுமே இந்த அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா எக்ஸஸாக கொஞ்சம் ஒரு இன்ச்சில் செயின் மாதிரி அந்த கொடி மாதிரி ஆட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு வளையமும் கொடுத்துருப்பாங்க. வளையம் எதுக்காக கொடுத்துருக்காருன்னா நம்ம கயிறுலையோ இல்லை செயின்லையோ ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அது கொடுக்கறது. சூப்பராக இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 250 மட்டும்தான். எது எடுத்துக்கிட்டிங்கனாலுமே உங்களுக்கு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த தாலி தான். இது பார்த்திங்கன்னா உருவமே இல்லாமல் ஒரு தாலின்னு சொல்லுவாங்க. அந்த உருவமே தெரியாமல் இருக்கவங்க போட்டுக்குவாங்களாமா இந்த தாலி அப்படின்னு சொன்னாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயுமே நமக்கு குண்டு, காசு ப்ளஸ் நாணக்குழாலாம் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக எக்ஸஸாக இங்கே ஒரு இன்ச்சில் நமக்கு செயினஸுமே கொடுத்துருக்காங்க. எது எடுத்துக்கிட்டிங்கனாலுமே உங்களுக்கு ஜஸ்ட் 250 மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 250 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த சொக்கர் மீனாட்சி தாலி தான். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய வகையான தாலி இருக்குது. சொக்கர் மீனாட்சி தாலி, லிங்கம் தாலி, பட்டை தாலி, பொட்டு தாலி, தொப்பை தாலி, இந்த மாதிரி நிறைய வகை இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட இதுக்கு எது நீங்கள் போடுவீங்கிறத பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களோடது நீங்கள் வீடியோவில் எனக்கு போடலை, இது இருக்கா அப்படின்னு சொல்லி வேணும்னு சொன்னீங்கனாலும் நீங்கள் என்ன தாலி யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதுவுமே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். என்கிட்ட இப்போதைக்கு இருக்கிறத நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது இல்லாமலும் நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன அந்த மாதிரி வேணும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதுவுமே நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். நமக்கு அப்படியே கையில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி செயினும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடி மாதிரி இருக்குது. நம்ம செயின் ஏற்கனவே காட்டியிருப்போம். இந்த மாதிரி இந்த எக்ஸஸாக கொடுத்துருக்காங்களா இந்த மாதிரி, அதே இதில் நம்ம ஏற்கனவே செயினுமே காட்டியிருப்போம். 30 இன்ச்சு உங்களுக்கு 350 கொடுத்துருந்தேன். அந்த கொடியுமே இருக்குது. அது கூட வேணும்னாலும் இதை ஜாயின் பண்ணி கொடுங்க அப்படின்னீங்கனாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு செட்டாகவே பார்த்தீங்கன்னா அது ஒரு 350, இது ஒரு 250, மொத்தத்துக்கே 600 ப்ளஸ் ஷிப்பிங் 60 ரூபா வரும். 660 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் தாலி செட்டு செயின் கொடியோடு உங்களுக்கு கிடச்சிட போது 660 ரூபாய்க்கு சூப்பராக இருக்கும். நல்லா நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். செயின் எல்லாம் சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 250 plus shipping cost. Next பார்க்குறது இந்த லிங்கம் தாலி தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு காசு, ஒரு குண்டு, ஒரு நாணக்குழாய் எல்லாமே கொடுத்துருவாங்க. லிங்கம் தாலி இது. இதுலேயுமே எல்லா இதுலேயுமே நமக்கு எக்ஸஸாக ஒரு இன்ச்சில் செயினும் ஒரு ஹோலுமே கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஆஃப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தென் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தான். இந்த மாங்காய் தான், மாங்காய் பிஞ்சுன்னு சொல்லுவாங்க இதை. இதுவுமே சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் வந்துடும். ஓகேங்களா? அந்த மாங்காய் இது எல்லாமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் வந்துடும். ஒரே ஒரு ஸ்டோன், க்ரீன் ஸ்டோனும் ஒரு பிங்க் ஸ்டோனும், மீதி எல்லாமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன். நல்லா வந்து பிக் சைஸ், இது பெரிய சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 வந்துடும். இது ஒரு பேர் வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வெயிட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெருசு எனக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சின்னது கூட வாங்கிக்கலாம். இது பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் வைக்கும்போது எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இது வந்து 200 ரூபா வரும், இது 250 ரூபா வரும். அதுவுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பின்னாடி ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும் நமக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 250 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே இதில் குட்டியாக ஒன்றே ஒன்று கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ரெண்டு மாங்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரைஸ் ஜஸ்ட் 200. இது 200 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 200 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த குண்டு தான். இது பார்த்திங்கன்னா இந்த நாணக்குழாவை என்னமோ சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் ரெண்டு வந்துடும். ரெண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா வரும். உங்களுக்கு இது ரெண்டும் சேர்த்து 60 ரூபா. ஒரு பேர் வந்து உங்களுக்கு 60 ரூபா. நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் நீங்கள் வாங்கி கோத்து போட்டுக்கலாம். ஒரு பேர் வந்து 60 ரூபா தான். சூப்பராக இருக்கும். இதுவுமே ஒரு பேர் 60 ரூபா. எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 60 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே இதில் இந்த குண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா வரும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸில் இருக்கும் இந்த குண்டு. அதனால் இது உங்களுக்கு 80 ரூபா வரும். இது 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பர்பான குவாலிட்டியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதில் இந்த குண்டு, இன்னொரு குண்டு இருக்குது.
எல்லாமே நமக்கு கோல்டில் இருக்க மாதிரி நல்லா அழுத்தமாகவே கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த குண்டு தான். இன்னும் இந்த இது பிக் சைஸ், நல்லா உங்களுக்கு நல்லா பெரிய சைஸு. இந்த இதில் இந்த செட்டு தாலியில் கொடுத்துருக்காங்கல்ல, அதே இது தான் உங்களுக்கு சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு 80 ரூபா வந்துடும். 80 ரூபா வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த மாங்காய் பிஞ்சு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 120 வரும். இது ஒரு பேர் வந்து உங்களுக்கு 120 வரும். சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் வேணாலுமே நீங்கள் வாங்கி அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஒரு பேர் வந்து உங்களுக்கு 120. இதிலே 2-3 மாடல்ஸ் இருக்குது. இது மாங்காய் பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதே இதில் வாழைப்பூ இருக்குது. இது வாழைப்பூ. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 120 plus shipping cost. Next இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு காசுமே இருக்குது. அந்த காசுன்னு சொல்லுவாங்க, லக்ஷ்மி படம் போட்ட மாதிரியான காசு. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 தான். எது வேணாலுமே வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பறவை பறக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 150 200 ரேஞ்ச் வரும். இது 200 வரும்னு நினைக்கிறேன். இது ஒரே ஒரு ரூபி ஸ்டோன், 2 ரூபி ஸ்டோன் நல்லா வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நல்லா வெயிட்லெஸ் இல்லை, சாரி, வெயிட்டாக இருக்கும். பேக் சைடு இப்படி இருக்கும், ஃப்ரண்ட் சைடு இப்படி இருக்கும். சூப்பராக இருக்கும் இதுவுமே. இது ஜஸ்ட் 200 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லிக்கு போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலயமா அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கிவ்அவேல ஜாயின் பண்ணி கிஃப்ட் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், ஷேர் பண்ணியிருக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணியிருக்கணும். இந்த ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களுமே கிவ்அவேல வின் பண்ணலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கமெண்ட்ஸ், ஒர்த்தபிள் கமெண்ட்ஸ் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.